Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஐஸ்க்ரீம் சாப்பிடுவதால் கிடைக்கும் ஒன்பது வகையான பயன்கள் எவையெனில், ஐஸ்கிரீமில் உள்ள விட்டமின்கள், தாது உப்புக்கள் மற்றும் புரதச்சத்து கொண்டதாக எனர்ஜி பூஸ்டர், அதாவது உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கின்றது. ஐஸ்கிரீமில் உள்ள விட்டமின் கே ஆனது இரத்த நாளங்களில் இரத்தம் உறைதலை தடுக்கின்றது. விட்டமின் ஏ, டி மற்றும் விட்டமின் பி டுவெல் ஆனது உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. அதேபோல் உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. ஐஸ்கிரீமில் உள்ள கால்சியம் என்கிற தாது உப்பு ஆனது பலமுள்ள எலும்புகள் மற்றும் பற்களையும் பலப்படுத்துகின்றது. கிட்னி ஸ்டோன், அதாவது சிறுநீரக கற்களை உருவாக விடாமல் தடுக்கின்றது. பாலில் தயாரிக்கப்பட்ட ஐஸ்கிரீமில் உள்ள ப்ரோபயோட்டிக் குடல் பகுதியின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. டோபமைன் மற்றும் செரட்டோனின் என்கிற ஹார்மோன்களை சுரக்கச் செய்து மென்டல் ஸ்ட்ரெஸ் என்கிற மன அழுத்தத்தை நீக்கி மகிழ்ச்சியான மனநிலையை தருகின்றது. ஐஸ்கிரீமானது இன்சோம்னியா என்கிற தூக்கமின்மை பிரச்சனையை சரி செய்து நல்ல நிம்மதியான தூக்கத்தை தருகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.